பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நபருக்கு இரண்டு இலவச பட்டாக்கள் கொடுத்து பெரிய அக்கப்போரை அடிச்சு விட்ருக்குறாங்க பழனி பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை சார்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதிமூணில் பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தை நம்ம வந்து ஆர்டிஐ மூலம் கலாய்வு செய்தோம். நம்ம டீம் வந்து கலாய்வு செய்தாங்க. ஜான் பிரிட்டோம் காலியும் போயிருந்தாங்க. அந்த நாள்லேருந்து நம்ம பழனியை விட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு நினச்சா ஏதோ ஒரு பிரச்சனை பழனியிலேருந்து நமக்கு வந்து அழைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு ஊராட்சியில் கலாய்வு செய்து அதுலேருந்து எடுக்கப்பட்ட ஆவணங்களை லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்து அது விசாரணை நடத்தி அது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. எந்த நேரத்தில் வேணால் என்ன நடக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில் அது போயிட்டுருக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம பழனியில் ஜனவரி ஏழாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எண்பது பேருக்கு மேலே வந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டி நம்ம ஆர்டிஐ வகுப்பு பார்த்திங்கன்னா வட்டாட்சியர் அலுவலக பக்கத்தில் நடத்தணும். எண்ணற்ற ஆர்டிஐ ஆர்வலர்கள் பழனியில் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இருந்தும் அங்கிருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஃபஸ்ட்டே சொல்ல நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் வந்து இப்போதைக்குன்னு ஒரு விஷயத்தை நம்ம மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பிஸியில் நம்ம வந்து பயங்கரமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த பழனி சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்ம கவனிக்கிற மாதிரியும் ஆகி போயிடுது. அது என்ன விஷயம் தமிழ்நாடு முழுவதும் நம்ம மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய இடங்கள்ல இந்த தெருநாய்கள் குழந்தைகளை கடித்து ரொம்ப பிரச்சனையாயிருது. கிராமங்கள்லாம் அந்த நாய்கள் தொல்லை அதிகமாகிடுது. அந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் சரியான ரூலை ஃபாலோ பண்ணி வளர்க்க மாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அரசாணை இரநூத்தி ரெண்டு வந்து கிராம ஊராட்சியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அந்த அரசாணையை வந்து ஒவ்வொரு ஊராட்சியும் சரியாக கடைப்பிடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழகம் முழுவதும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஊராட்சிகள்லையும் இது நடைமுறையில் இருக்கான்னு கேட்டு நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த ஆர்டிஐக்கு தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு இருபது முப்பது அப்படின்னு பதில் வந்துகிட்டே இருக்குது. தூக்கவே முடியலை, இன்னும் நிறைய பிரிக்கவே முடியலை. அப்படி ஒவ்வொன்றா பிரிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் அண்டர்லைன் பண்ணி எந்தெந்த ஊ ஊராட்சி ஒன்றியம் என்ன மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம நோட்ஃபை பண்ணி நம்ம கண்டிப்பாக டீமுங்களை கரெக்டாக நம்ம செட் பண்ணி நம்ம மறுபடியும் திரும்ப என்ன கேட்கலாம், ஆர்டிஐ மூலம் என்ன நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இதிலே வந்து முரட்டு பிசியை நம்ம ஓடிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அதுக்கு மத்தியில் தான் இந்த பழனி சம்பவங்கள்லாம் நமக்கு வந்துட்டு போகுது. கண்டிப்பாக இதன் மத்தியிலேயும் நம்ம அதையும் கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரே நபருக்கு ரெண்டு இலவச பட்டா கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துட்டாலும் நோ ப்ராப்ளம், எப்படியோ ரைட், அது நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு இலவச பட்டா கொடுத்த அந்த பட்டாவை அந்த அவங்களுக்கு அந்த பட்டாதாரருக்கே தெரியாமல் ரெண்டாவதாக இலவசமாக ஒரு நபருக்கு வந்து அந்த பட்டா அந்த இடத்த வந்து பட்டா கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? அதாவது ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு இலவச பட்டா கொடுத்தாச்சு, அவங்க அந்த இலவச பட்டாவை விற்று அவங்க வேறு வேலை பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு இலவச பட்டா கொடுத்துருந்தாங்களா, அந்த பட்டாவையே இலவசமாக வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரே ஆளுக்கு ரெண்டு இலவச பட்டா போயிடுச்சு. கொடுத்த ஒருத்தருக்கு பாவம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல அவங்க வீடு கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வீட்டு ரசீது வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ரெண்டாவது, அந்த சம்மந்தப்பட்ட நபர் கணேசன் அப்படிங்கிற நபர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஆறாவது மாதம் நினைக்கிறேன், போன மாதம் செய்தியெல்லாம் செய்தியாளர் சந்திப்புலலாம் சந்தித்து பேட்டிலாம் கொடுத்துருந்தாரு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொண்டாங்க. நம்மளை தொடர்பு கொண்டு இந்த நடந்த சம்பவங்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரம் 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 ஆண்டு அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவங்க பரம்பரை பரம்பரையாக அங்கே வந்து பழனி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் குடியிருந்திருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டை விரிவுபடுத்த போகிறோம்னு சொல்லி அங்கே இருக்கிற வீட்டை பூரா காலி பண்ணியிருக்காங்க நம்முடைய அரசாங்கம். அப்போ வந்து அவங்க வீடும் வந்து அதில் அடிபட்டிருக்கு. அப்போ அவங்களுக்கு ஒரு மாற்று இடம் வந்து அரசே கொடுத்துருக்காங்க. மேலக்கோட்டை அப்படிங்கிற ஊராட்சிக்குள்ளே, அதாவது பழனி ஒன்றியத்துக்குள்ளே மேலக்கோட்டை அப்படிங்கிற கிராம ஊராட்சிக்குள்ள அவங்களுக்கு ரெண்டு சென்ட் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா அனுமந்த பட்டா, அதாவது ஒப்படை பட்டாவாக கணேசன் அப்படிங்கிற மனைவியார் பேர் திரு மா திருமதி மாலதி அவங்க பேருக்கு வந்து ரெண்டு சென்ட் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடம் அந்த இடத்துல வந்து இவங்களும் போய் வீடு கட்டி குடியிருந்துருக்குறாங்க, குடியிருந்து வாழ்ந்துட்டு வராங்க. இன்ன வரைக்கும் அவங்க வீடு அங்கே தான் இருக்குது, குடியிருந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கணேசன் அவருடைய துணைவியார் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஃபோர் எழுதி அதில் பாஸ் பண்ணுறாங்க. அவங்க வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக அவங்க பொறுப்பேற்றுக்கிறாங்க. அந்த நாள்லேருந்து அவங்க அங்கங்கே ப பொறுப்பு அவங்க வேலை செய்ய போகும்போது அவங்க வீட்டை விட்டுட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும்போது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி தான் வந்து அந்த வீட்டில் வந்து அவங்க தங்குற மாதிரி இருந்திருக்கு. இதுக்கு இடையில என்ன ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க கடைசியாக வந்து அவங்க வீட்டை செக் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டில் அவங்க அந்த இடம் வந்து கனகம்மாள் அப்படிங்கிற ஒரு அம்மாவுக்கு பட்டா மாறிடுது. இது எப்படி வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா இன்னொருத்தருக்கு பட்டா கொடுப்பீங்க அப்படின்னு கிராம நிர்வாக அதிகாரி திரு பிரேம்குமார் அவர்களை சந்தித்து திரு கணேசன் அவர்கள் பேசியதாக சொல்லப்படுகிறது. அப்படி பேசும்போது அவர் சொல்லியிருக்கார், நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கிறீங்க, கொடுத்தது கொடுத்தது தான், உங்களால் என்ன செய்ய முடியுமோ பார்த்துக்கிறீங்க அப்படின்னு பேசுனதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமதி மாலதி அவங்க பேரில் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நாலு பேருக்கு பெட்டிஷன் வைக்கிறாங்க. நில நிர்வாக ஆணையர், அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், இவங்க நாலு பேருக்கும் பதிவஞ்சலில் மனு வைக்கிறாங்க. அந்த மனுவுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே வரலை அப்படிங்கிற பட்சத்தில் பத்தொம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிமைண்டர் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து திருமதி மாலதி அவங்களே வந்து ரிமைண்டர் பண்ணி இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒப்படை பட்டா, அதே மாதிரி அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க வீட்டுக்கு கட்டிகிட்டு இருக்க அந்த ரசீது, இதெல்லாம் பின் பண்ணி என்னுடைய வீட்டை எனக்கு மீட்டு கொடுங்க, அப்படின்னு சொல்லி அந்த மனு வைக்கிறாங்க. எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது மாதமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர், அதாவது டிஆர்ஓ போய் சந்திக்கிறாங்க. அதே மாதத்தில் வந்து அவங்க துணைவியாரும் அவங்களும் போய் தக்க திரு கணேசன் அவர்களை சந்திக்கிறாங்க. அப்போ டிஆர்ஓ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படி வந்து ஆவணம்லாம் கரெக்டாக இருக்கும்போது இன்னொருத்தர் பேருக்கு எப்படி பட்டா கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வட்டாட்சியருக்கும் விஓவுக்கும் வந்து அவர் ஒரு சுற்றறிக்கை அனுப்புனா சொல்லப்படுது. ஒரு குறிப்பானை அனுப்பி இதற்கான சரியான விளக்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன அனுப்புனாங்க அப்படின்னு மனுத திரு கணேசன் அவர்கள் சொல்கிறாங்க. அதற்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆறாவது மாதம், கடந்த ஆறாவது மாதம் ஜமாபந்தி நடக்குது. அந்த ஜமாபந்திலையும் நேரடியாக போய் கணேசன் அவர்கள் இந்த பெட்டிஷனை எல்லாம் மேற்கோள் காட்டி அவங்க வாங்கின அந்த அனுமந்த ஒப்படை பட்டா இதையும் கொண்டு போகிறாங்க, வீட்டு ரசீது கொண்டு போகிறாங்க, எல்லாத்தையும் பின் பண்ணி அங்கே போய் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எங்கள் மீ எங்கள் இடத்த எங்களுக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்கும்போது மறுபடியும் அந்த டிஆர்ஓ என்ன செய்கிறாருன்னா அந்த ஜமாபந்தியில் அந்த ஆஃபீஸர்லாம் கூப்பிட்டு, நீங்கள் இன்னமும் இதை கேன்சல் பண்ணாமல் வச்சுருக்கீங்களா, ஏன் என்னோடய அறிக்கைக்கு நீங்கள் இன்னமும் பதில் தராமல் இருக்கீங்க அப்படின்னு எல்லாருக்கும் முன்னாடி காரசாரமாக பேசுனதாக திரு கணேசன் அவர்கள் சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் எந்த விதமான ரெஸ்பான்ஸே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏழாவது மாதம் ஒன்பதாம் தேதி மறுபடியும் ஒரு பெட்டிஷன் எடுத்துகிட்டு டிஆர்ஓ போய் சந்திச்சிருக்காங்க. இப்போ மறுபடியும் டிஆர்ஓ உச்சக்கட்ட கோவத்துக்காகி எனக்கு டிஆர்ஓட நிலைமையை பாருங்கள். உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மேல் அதிகாரி சொல்லியும் அதை செய்து கொடுக்க முடியாத அளவுக்கு கீழ்மட்ட அதிகாரி இருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவருக்கான மதிப்பை கொடுக்குறாங்க பாருங்கள். மறுபடியும் நீங்கள் போங்க, ஒரு வாரத்துக்குள்ள நான் அதாவது நான் முயற்சி பண்ணி அந்த கேன்சல் பண்ணி உங்கள் நிலத்தை உங்களுக்கே நான் மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடைசியாக வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த கனகம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கு இலவச பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க இன்னொருத்தவங்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த இடத்த சேல் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கே வந்து திரும்ப வந்து திருமதி மாலதி அவங்களுடைய இடத்த வந்து பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க வருவாய்த்துறை அலுவலர்கள். அது பார்த்திங்கன்னா விஓக்கு அதில் முழுக்க முழுக்க உடந்தையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கடைசி வாய்ப்பாக என்ன வந்து நிற்கிது அப்படின்னா, இப்போ இத்தனை பெட்டிஷன் வச்சுருக்காங்க. அதுபோல் சிஎம் செல்ஃப் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லா இடத்துலையும் பெட்டிஷன் கொடுத்து வச்சுருக்காங்க. எல்லா பெட்டிஷனும் நம்மளுக்கு அனுப்புனாங்க. உங்களுக்கு வேணால் வந்து திரையில் ஒன்று ஒன்றா நான் வந்து ஷோ பண்ணுறேன். எல்லா எவிடன்ஸுமே பக்காவாக அனுப்பியிருக்காங்க. ரெண்டாயிரத்தில் வாங்கின அந்த ஒப்படை பட்டா அவங்க இன்றைக்கி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க ஊராட்சியில் கட்டிட்டு வர வீட்டு ரசீது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க கனகம்மாள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இலவச நிலத்தை இன்னொருத்தவங்களுக்கு டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்த அந்த டாக்குமெண்ட்டு, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்த எல்லா மனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அனுப்பி விட்ருக்காங்க. இதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு வந்து நம்ம பிடிஎஃபாக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதை ஒரு தகவலுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே போல் நிறைய இடங்களில் குளறுபடிகள் தில்லு முள்ளுகள் நடக்குது அப்படிங்கிறது பயங்கர குற்றச்சாட்டாக மக்கள் மத்தியில் வைக்கப்படுது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா இப்போ கோயம்புத்தூரில் ரெண்டு பேர் வந்து ஜெயிலில் இருக்காங்க, ரெண்டு ஆஃபீஸர். எப்படின்னு கேட்டிங்கன்னா உயர் அது அலுவலருடைய ஐடியை வந்து இவங்களே வந்து யூஸ் பண்ணி பட்டாவுக்கு வந்து மாறுதலுக்கு இவங்க அக்செப்ட் பண்ணாங்க ரெண்டு பேர். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா சைபர் கிரைம் வந்து கண்டுபிடிச்சி இப்போ ரெண்டு பேர் ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணமே நம்ம டீம் அண்ணே திரு கேப்டன் அவங்க தான், யார் நம்ம தியாகராஜன். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பல இடங்களில் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணம் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ண முடியாது. இப்போ திரு கணேசன் அவர்கள் வந்து முழு ஆதாரத்தை நமக்கு அனுப்பி வச்சதுனால நம்ம அதை குறித்த சம்பவத்தை நம்ம பேச முடிகிறது. அது மட்டும் இல்லை, பழனி பகுதி நம்மளுக்கு ரொம்ப வந்து நெருக்கமான பகுதியாக மாறிக்கிட்டு இருக்குது. அதற்காண்டியே நம்ம பேச வேணுமா என்னன்னு தெரியலை, என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. இப்போ இதுக்கு அப்புறமும் அந்த ஏரியாவில் வந்து தொடர்ச்சியாக குற்றங்கள் நடக்குது அப்படின்னா இன்னும் கூடுதலாக நம்ம அந்த ஏரியாவை கண்காணிக்கிறதுக்கு நம்ம அங்கே பல பயிற்சி படைகளை உருவாக்கணுமா என்னன்னு தெரியலை. ஸோ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மக்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு உயர் அலுவலர் ஒருத்தர் வந்து உத்தரவு போடுறாரு அப்படின்னா அந்த உத்தரவை கீழ்மட்ட அலுவலர்கள் வந்து மதிக்கணும், அதை பாஸ் பண்ணணும். அப்படி மதிக்கலை பாஸ் பண்ணணும்னா உயர்மட்ட அலுவலர் வந்து அவருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து அவர் காப்பாற்றணும். அவர் வந்து அவருக்கு அதிகாரம் இருக்குது, அவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அதை பயன்படுத்தி என்ன செய்யணும்னா கீழ்மட்ட அதிகாரியை வந்து சஸ்பெண்ட் பண்ணி விடணும். அப்படி பண்ணி விட்டா தான் அடுத்தடுத்த அலுவலர் வந்து பயப்படுவாங்க, ஓ உயர் அதிகாரிக்கு நம்ம கீழ்ப்படியலைன்னா நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த விஷயத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு இன்னும் ஒரு இரு நாட்களில் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா இந்த ஆவணங்கள் எல்லாமே வந்து என்கிட்ட கேட்டாங்க, இதெல்லாம் வச்சு நம்ம கோர்ட்டுக்கு போகலாமான்னு கேட்டாங்க. தாராளமாக போகலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. யார் யாரெல்லாம் இதில் ஃபோர்ஜரி செய்தார்களோ, ஃபோர்ஜரி செய்த எத்தனை பேர் யார் யாரெல்லாம் அதில் உடந்தையார்களோ அத்தனை பேரும் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆகவே இந்த பிரச்சனையை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டால் கண்டிப்பாக அது பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதனால் அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்களா போகலங்கிறது இதில் வரக்கூடிய முடிவை பொறுத்து, இந்த நடவடிக்கை வரக்கூடிய முடிவை பொறுத்து தான் அமையும் அப்படிங்கிறத சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதுபோல் தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஃபோர்ஜரிகள் நடக்குது அப்படின்னா உண்மையிலே ரொம்ப வருத்த வருத்தப்படுறேன். அப்படிப்பட்ட சம்பவங்கள் உங்கள் ஏரியாவில் நடக்குது அப்படின்னா அதை குறித்த தகவலை நம்ம வீடியோக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிஞ்சால் நம்ம டீம் வந்து அந்த ஏரியாவில் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வட்டாட்சி அலுவலகங்களையோ இல்லை ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களையோ நம்ம விஓ அலுவலகங்களோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நம்ம கலாய் செய்கிறதுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.